A B S solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்வராயன் மலை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அருவங்காடுன்ற ஏரியாவில் நம்ம ஒரு மூணு H P A C D C motor fit பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் ஆறு பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, அதை தான் நம்ம ஏசிடிசின்னு சொல்கிறோம். ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க கிணத்துக்கு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணி கொடுத்துட்டோம். தண்ணி வந்து போகிற தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அறநூறு மீட்டர் தூரம் போகணும். கொஞ்சம் மேடு இருக்குது. கிணத்து கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி பக்கம் இருக்கும். மேடு இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டேஜ் மோட்ரு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு மூணு ஸ்டேஜ் மோட்ரு நூற்றம்பது அடி ஆழத்துக்கு வேலை செய்கிற மாதிரி மூணு ஸ்டேஜ் மோட்ரு பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் டாப்கான் மாடல் யூடிஎல்ல பாருங்கள். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சாச்சு. இப்போ பேனலோட நம்ம ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஜிஐ ஸ்ட்ரக்சர். இது போல் சோலார் அமைப்பு நம்ம ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும், அதுவும் அல்லாது இந்த ஆயில் மோட்ரு ஜென்ரேட்டர் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் தாராளமாக ஃபிட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆயில் மோட்ரு ஜென்செட் வச்சுருந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு நீங்களே வச்சுருக்கீங்கனாலும் அந்த மோட்டருக்கும் நம்மளால் சோலார் பண்ணி தர முடியும். இவங்க வந்து ஆயில் மோட்டர் தான் வச்சுருந்தாங்க, அதனால் நம்ம மோட்ரு போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் போர்வெல் கிணறு இந்த மாதிரி வச்சுருந்தீங்கனாலும் நம்ம அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சோலார் சூப்பராக பண்ணி தரலாம். பாருங்கள், ஃபுல்லாக மேகமூட்டம் தான். அந்த மேகமூட்டத்தில் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்லாவே இருந்துச்சு. நம்ம இது வெர்டிகல் மோட்டர்னு சொல்லுவோம். வெர்டிகல் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குத்துவாக்கில் தான் இருக்கும். இந்த மோட்டரை இறக்கிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஆயில் மோட்டர் வச்சு தான் இவ்வளோ நாளும் இவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. முப்பது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் தான் வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கே இந்த அருவங்காடு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டரில் நம்ம இந்த சோலார் வந்து ஆல்ரெடி போர்வெலுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். என்னென்னா சேர்வராயன் மலை இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஹெச்பி பண்ணி கொடுத்துருந்தோம். போர்வெல் ஐநூறு அடி வேலை செய்கிற மாதிரி அவங்களோட ரிலேஷன் டைப்பில் தான் வந்து பார்த்துட்டு நம்மளையும் செய்ய சொன்னாங்க. பாருங்கள், ஏசிடிசி கண்ட்ரோலரு நம்ம இதை ஏசிலையும் ஓட்டலாம். பாருங்கள், தண்ணி அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு முந்நூறு முந்நூற்றம்பது மீட்ரு அந்த அந்த அடி உயரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி ப்ரெஷர் வந்துட்டுருக்கு.